நான் மதிக்கிறவர்களெல்லாம் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களோடு நானும் அமர்ந்திருப்பது எனக்கு ஒரு மதிப்பை தந்திருக்கிறது என்பதாக உணர்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றி காற்றலைகளில் கண்ணதாசனின் பாட்டு தேரோட்டம் என்கிற நூலை நான் பெரிதும் மதிக்கிற அருமை சகோதரர் எழுத்தாளர் காவிரி மைந்தன் அவர்கள் வெளியிடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு நான் இன்னும் அதிகமாக மதிக்கிற மிக எளிமையான இயல்பான அற்புதமான ஒரு தொழிலதிபர் மட்டுமல்ல, ஒரு நல்ல நண்பராக விளங்கக்கூடிய கலைமாமணி மதுரா பாலன் அவர்கள் வெளியிட அந்த நூலை பெற்றுக்கொள்வதில் நான் பெருந்த மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் நான் பார்க்க போகிறோமா அல்லது அவருடைய கையெழுத்தை பெறப்போகிறோமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த அன்பு சகோதரி பசுல்லா ஆசாத் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர் வாலி அவர்கள் சொல்வார்கள், ஒரு நல்ல எழுத்து யாருக்கு சித்திக்கும் என்றால் கவிஞனாக இருந்தாலும் அவன் ரசிகனாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சக எழுத்தாளர்கள் ஒருவருக்கொருவர் ரசிகர்களாக இருப்பதில்லை. நான் எழுதுவது மிகச் சிறந்த எழுத்து என்று இருமாந்திருப்பார்கள், செம்மாந்திருப்பார்கள். சக எழுத்தாளர்களுடைய எழுத்தை ரசிப்பதில்லை. யார் மற்றவருடைய எழுத்தை ரசிக்கிறார்களோ அவர்கள்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வாலி அவர்கள் சொல்லுவார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது பசுல்லா ஆசாத் அவர்களுக்கு நான் ரசிகன் என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறது. மகிழ்ச்சியை பற்றி நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுகிற போது அல்லது இதழ்களுக்கு கட்டுரை எழுதுகிற போது அவர்களுடைய கட்டுரைகளிலிருந்தே நான் பெரும்பாலான மேற்கோள்களை காட்டுவேன் என்பதை இந்த அரங்கத்தில் மிகுந்த பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் நான் தெரிவித்து மகிழ்கிறேன். அவருக்கு ஒரு கரவொலி கொடுத்து நாம் வாழ்த்தினை தெரிவிக்க வேண்டும். அதே போல வயதே தெரியாமல் அவரிடம் இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்த முடியாமல் அமைதியாக அமர்ந்திருக்கிற லேனா தமிழ்வாணன் அவர்களையும் நான் மதிக்கிற ஒரு மாமனிதராக பார்க்கிறேன். அவருடைய தந்தையோடு பழகுகிற பேரெல்லாம் எங்களுக்கு கிடைத்ததில்லை என்றாலும் கூட அவரை ஒரு 100 மடங்கு அனுபவிக்கிற அனுபவத்தை அவருடைய பிள்ளைகளிடமிருந்து நாங்கள் பெறுகிறோம். இங்கே லேனா தமிழ்வாணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் அடைகிறது. அதே போல் அருமை சகோதரர் மணி அவர்கள் கண்ணதாசனுக்காகவே கண்ணதாசன் மன்றம் ஒன்றை ஏற்பாடு செய்து மிக அற்புதமாக அவருடைய கொள்கைகளை பாடல்களை பரப்பி வருகிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கமும் மிகச்சிறந்த அரங்கமாக நான் கருதுகிறேன். என்னுடைய அன்பு சகோதரர் தேசிய நல்லாசிரியர் மதியழகன் அவர்களும் ஆசிரியர் பெருமானும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே எத்தனை பேர் சிறந்த பெருமக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் ஒரு பெரிய சிறப்பு, எல்லாம் நமக்கு தெரியும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் சில விஷயங்கள் தெரிவதில்லை. நான் இப்போ ஒரு கவிதையில் சொல்லுகிறது, தெரிந்த போதுதான் தெரிந்தது, தெரியாதிருந்தது என்று நான் ஒரு கவிதை சொல்லியிருக்கிறேன். ஒரு விஷயம் நமக்கு தெரிகிற போதுதான் அதுவரை நமக்கு அது தெரியாது இருந்திருக்கிறது என்பது புரியும். இந்த நிகழ்ச்சியோட ஒரு பெரிய சிறப்பே, இந்த நிகழ்ச்சியில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றை வரியில் உலக புகழ் பெற்றிருக்கிற கணியன் பூங்குன்றன் எந்த ஊரில் பிறந்தார் என்கிற செய்தி எனக்கு தெரியாது என்று சொல்லுவதில் எனக்கு வெட்கமில்லை. உங்களிலும் பல பேருக்கு தெரியாது. ஆனால் காரைக்குடியிலிருந்து ஒருவர் வந்து சொன்னபோது தெரியாதிருந்த செய்தி எனக்கும் தெரிந்தது என்று பார்க்கிற போது இங்கே ஐயா பாலன் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். என்னுடைய அலுவலகத்திற்கு வருகிற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் என்னோடு பேசி சொல்லும்போது ஆயிரம் ஆயிரம் நூல்களை படித்த அனுபவத்தை என்னுள் திணித்துச் செல்கிறார்கள், அதில் தான் நான் நிறைவடைந்திருக்கிறேன் என்று சொல்வதில் பொருத்தம் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அவர் அதிகமாக புத்தகங்களை படித்ததில்லை என்றாலும் கூட புத்தகங்கள் தருகிறவர்களை படித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது புத்தகங்களை விடவும் அதிகமாக படித்தவர் என்கிற பெருமையை அவர் பெற்றிருக்கிறார். அதனால்தான் அவரால் இந்த பொழிவை மிகச் சிறப்பாக நிகழ்த்த முடிந்தது. ஒரு பதிவினை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கணியன் பூங்குன்றன் பிறந்த அந்த ஊரிலேயே ஒரு நினைவு தூபத்தை ஏற்படுத்த வேண்டும், அங்கு ஒரு நினைவு மண்டபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு தமிழக அரசனுடைய காதுக்கு அவர் கொண்டு போயிருக்கிறார் என்று பார்க்கிற போது அவர்தான் அதற்கு விளக்கேற்றி வைத்திருக்கிறார் என்கிற முறையில் அவரை நாம் பாராட்ட வேண்டும். ஒரு கரவொலி அவருக்கும் தரலாம். எனக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றி சொல்லுகிற போது நான் அவரோடு நெருங்கி பழகியவன் என்கிற பெருமை எனக்கு உண்டு. நான் ஏர்வாடியில் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற போதெல்லாம் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பார்க்க போகிறோமா என்றெல்லாம் நான் கனவு கூட கண்டது கிடையாது. ஆனால் என்னுடைய முதல் நூலை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் வெளியிட்டார்கள் என்பதுதான் எனக்கு இருக்கிற ஒரு பெருமைகளில் மிகச்சிறந்த பெருமையாக நான் கருதுகிறேன். நான் இதுவரை 106 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன், பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறேன் என்றாலும் கூட எனக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் திருக்கரங்களால் வெறும் 32 பக்கங்கள் இருக்கிற ஒரு சிறிய நூல் உனக்காக ஒரு பாடல் என்கிற நூல் வெளியிடப்பட்டது என்பதுதான் என்னுடைய பெருமைகளிலெல்லாம் மிகச்சிறந்த பெருமையாக கருதுகிறேன். ஒன்றை சொல்ல வேண்டும், இப்போது இருக்கிற திரைப்பட பாடலாசிரியர்கள், இப்போது இருக்கிற புகழ்வாய்ந்த எழுத்தாளர்கள் எல்லாம் கூட்டம் சேர்ந்தால்தான் பேச வருவார்கள், கூட்டம் சேர்ந்திருக்கிறதா என்று தொலைபேசியில் அவர்கள் கேட்டுவிட்டுத்தான் வீட்டை விட்டே புறப்படுவார்கள். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் என் நூலை மாவட்ட மைய நூலகத்தில் வெளியிடுகிற போது அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களே மொத்தம் 15 பேர். அதில் அந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்காக வந்தவர்கள் 8 பேர், பார்வையாளர்கள் 7 பேர். பார்வையாளர்கள் 7 பேருக்காக ஒரு மாபெரும் கவிஞர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் என்பது அவர் இயல்பானவர் என்பது மட்டுமல்ல, இந்த கவிஞரை மதிக்க வேண்டும் என்கிற உள்ளமும் அவருக்கு இருந்தது என்பதுதான். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த விழாவுக்கு வர வேண்டும், அந்த நூலை வெளியிட வேண்டும் என்பதற்கான அவசியம் அல்ல. ஆனால் அந்த விழாவுக்கு அவர் வந்தார். இதில் ஒரு பெரிய சிறப்பு, இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த நூலில் இடம்பெற்ற பாடல்கள் எல்லாம் பெரும்பாலும் அகில இந்திய வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் வெளியான மெல்லிசை பாடல்கள். அந்த மெல்லிசை பாடல்களை தொகுத்து அந்த நூலாக வெளியிட்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த நூலில் ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுக்கு இயல்பாக சரணங்களும் பல்லவியும் அழகாக வருகிறது, அவருடைய தமிழ் அழகாக இருக்கிறது. அவரை திரைப்படம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் நானே அவரை ஒரு திரைப்படத்தில் அறிமுகம் செய்கிறேன் என்று சொல்லி அந்த மாதம் பூஜை போடப்பட்ட ஆனந்த பைரவி என்கிற ஒரு திரைப்படத்தில் அவரோடு என்னை பாடலாசிரியராக அறிமுகம் செய்தார். இது 1976 நிகழ்ந்தது. கவியரசர் கண்ணதாசன் அவர்களோடு பாடல் எழுதிய பெருமை எனக்கு உண்டு என்பதை நான் இன்றளவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் கவியரசர் கண்ணதாசனைப் போல பாடல் எழுத வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்கிற சூழல் எனக்கு இல்லை அப்போது. ஏனென்றால் நான் ஒரு வங்கியில் அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய அலுவலக பணிகளையும் நாம் செம்மாந்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அப்போது பிரபலமாக இருந்த ஒரு நடிகர் ஒருவர் என்னுடைய உறவினர். உனக்கு வங்கி பணிதான் முக்கியமே தவிர எழுதுவதென்றால் வானொலிக்கும் தொலைக்காட்சிக்கும் நீ எழுதலாம், புத்தகங்கள் எழுதலாம். ஆனால் கோடம்பாக்கத்தில் நீ சுற்றி கொண்டிருந்தால் உன் குடும்பத்தை விட்டு விடுவாய், ஆகவே இது அட்வைசபிள் அல்ல என்று அவர் என்னை தடுத்தாட்கொண்டது கூட ஒரு வகையில் நல்லதாக போயிற்று. அந்த வகையில் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகப்படுத்தியதால் ஒரு நல்ல கவிஞராக இந்த உலகத்திற்கு என்னை தந்தார் என்பதில் எனக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. அந்த பெருமையோடு காற்றலைகளில் கண்ணதாசன் என்கிற இந்த நூலை பெறுவதிலும் நான் ஒரு பெருமை அடைகிறேன். கவியரசர் கண்ணதாசன் அவரிடம் இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், அவர் ஒரு இயல்பான ஒரு மனிதர். தன்னை அதிகமாக நினைத்துக் கொள்வதில்லை, எவரேனும் தன்னை தாழ்வாகவும் கருதி கொள்வதில்லை. எது நினைக்கிறாரோ அதை பட்டவர்த்தனமாக சொல்லுகிற துணிச்சல் அவரிடம் இருக்கின்றது. அதே போல அவரிடமான ஒரு மென்மையான குணமும் இருந்தது. அவரை எந்த நேரத்திலும் யாரும் சந்திக்கலாம் என்பதெல்லாம் அவருக்கு இருந்த சிறப்புகளில் ஒன்றாக நான் கருதுகிறேன். அவருடைய பாடல்கள் இன்றைக்கும் புகழ்பெற்ற பாடல்களாக விளங்குவதற்கு காரணம் பாமரனுக்கு சேர்கிற அந்த தமிழ் அவரிடம் இருந்தது காரணம்தான். இன்றைக்கு காற்றலைகள் அவருடைய பாடல்கள் மட்டும் இருப்பதாக நான் கருதவில்லை. அவர் சுவாசித்த அந்த காற்று கூட இந்த காற்றலைகளில் இருக்கக்கூடும். நாம் அதை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு பிரபலமான பாடலாசிரியர்கள் பாடல் எழுதுவார்கள், நன்றாக இருக்கின்றன, இசையும் நன்றாக இருக்கும். ஆனால் கேட்டு சில மாதங்களிலே அதன் வரிகளை நாம் மறந்து போய்விடுவோம். கவியரசர் கண்ணதாசன் அவருடைய பாடல்கள் மட்டும்தான் இன்னமும் ஒலிபரப்பாக்கி கொண்டிருக்கின்றன, இன்னமும் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன என்று பார்க்கிற போது அதனுடைய எளிமை மட்டுமல்ல, அந்த கவிஞரிடம் இருந்த எளிமையும் கூட தான். அந்த வகையில் பார்க்கிற போது இந்த நூலில் இருக்கிற அனுபவங்களை எல்லாம் காவிரி மைந்தன் அவர்கள் தந்திருக்கிறார்கள். காவிரி மைந்தன் அவர்களும் என்னைப் போலவே கவியரசர் மீது அளப்பரிய அன்பும் பற்றும் வைத்திருக்கிறவர். இன்றைக்கு தீநகரிலே இருக்கிற தியாக நகரிலே இருக்கிற அந்த சிலையினுடைய நிறுவுவதற்கு காரணமாக இருந்தவர் அவர். அவருடைய புகழையே நாளும் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். திரைப்பட பாடல்களை மட்டுமல்ல, தனிப்பாடல்களிலும் மிக நிறுத்தியாக அப்படியா? இதில் பாருங்க, இன்னொரு செய்தியை மணி அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். காவிரி மைந்தன் அவர்கள் கவியரசர் அவர்களை பார்த்ததே இல்லையா, பார்க்காமலேயே காதல் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு காதலாக இருக்க முடியும். அந்த வகையில் நாங்கள் எல்லோரும் அவரை பார்த்து பழகி அவரோடு உணவுண்டு பழகுகிற ஒரு வாய்ப்பை எல்லாம் பெற்றிருக்கிறோம். பாராமலேயே காதல் என்பது இன்னும் சிறப்பாக நான் கருதுகிறேன். கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் பாமரர்களுக்கும் ஒரு இதமான ஒரு உணர்வை தருவோம். துன்பங்கள் வருகிற போதெல்லாம் அவருடைய பாடல்களை கேட்கிற போது துன்பம் கலைந்து விடுவதை போன்ற ஒரு உணர்வு ஏற்படும், மிகுந்த ஆறுதல் தரப்பட வேண்டும். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், என் கண்ணீரைத்தான் நீங்கள் கவிதை என்கிறீர்கள் என்று சொல்வார். அவருக்கு எதற்காக கண்ணீர் என்றார்? மற்றவர்கள் படுகிற துயரை பார்க்கிற போது அவருக்கு கண்ணீர் வருகிறது என்பதுதான் அதனுடைய பொருள். நான் இந்த சமூகத்திற்காக அழுகிறேன். நான் சமூகத்திற்காக அழுகிற போது அந்த சமூகத்திற்கான அழுகையை, அந்த கண்ணீரை நீங்கள் கவிதை என்கிறீர்கள் என்று பார்க்கிற போது அவருடைய கவிதைகளில் சமூகம் இருக்கும், சமூகத்தினுடைய துயர் இருக்கும் என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பாட்டு வரிகளில் எனக்கு ஒன்று மிகவும் பிடித்த வரி, நான் எல்லோரிடம் சொல்வதுண்டு. நமக்கு துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் நிறைந்திருந்தாலும் சரி, எதையும் சமமாக கற்றுக்கொள்கிற ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். அந்த பக்குவம் இருக்கிற போதுதான் எது வந்தாலும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு உள்ளம் நமக்கு இருக்கும் என்பது சொல்வதற்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை என்கிற ஒரு பாடல் வரி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதில் ஒரு நல்ல வரி வரும். கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள் என்று ஒரு செய்தியை சொல்வார்கள். உங்களை இறைவன் கடல் மீது தூக்கி எறிந்தால் அங்கிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் நீந்துங்கள், உங்களை கனி மீது தூக்கி எறிந்தால் அங்கு இருக்கிற கனிகளை நீங்கள் உண்டு மகிழுங்கள் என்று சொல்வார். எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு தத்துவமாக நான் கருதுகிறேன். சொல்லப்போனால் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றி இன்றெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு என்னிடம் செய்திகள் நிரம்ப இருக்கின்றன. நான் அவரை அனுபவித்து அனுபவித்து ரசித்தவன், அவருடைய பாடல் வரிகளில் தோய்ந்தவன். கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றிய ஒரு நூல் எழுத வேண்டும் என்கிற ஆர்வமும் என்னுள் இருக்கிறது. என்றாலும் கூட ஒரு நல்ல கவிதையை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். அவருடைய உள்ளமே அதில் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். குன்றென நிமிர்தல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும். ஒரு குன்று போல ஒரு நிமிர்தல் இருந்தாலும் கூட பணிவு என்பது குடையை போல இருக்க வேண்டும் என்பார். குன்றென நிமிர்தல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும், மன்றினில் பெருமை வேண்டும், எங்களுக்கு கிடைத்திருக்க இது போன்ற பெருமை வேண்டும், மனத்தினில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பவற்றை அன்றே முடிக்கிற துணிச்சல் வேண்டும் என்று அவர் நிறை செய்வார். எது நல்லது என்று நாம் நினைக்கிறோமோ அதை நடத்தி முடிக்கிற திராணி நம்மிடம் இருக்க வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பக்குவத்தை கவியரசர் கண்ணதாசன் அவர்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்டால் வாழ்க்கை இயல்பாக இருக்கும். இயல்பாக இருக்கிற வாழ்க்கை தான் இன்பமயமாக இருக்கும். அந்த இன்பமான வாழ்க்கை தான் பசுலா ரசூத் அவர்கள் சொல்வதைப் போல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லி, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறீர்கள். நான் அரவிந்தர் அன்னையினுடைய சாதகராக விளங்குகிறேன். அவர் ஒன்றை சொல்லுவார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறவர்கள் அன்னையினுடைய சாதகர்கள், அன்னையினுடைய சாதகர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். மகிழ்ச்சி என்பது நம்முடைய மந்திரமாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது வாசித்தலும் நமக்கு தருகிறது என்பதால் நிறைய வாசியுங்கள். வாசித்தலை போல ஒரு இன்ப உலகத்தில் இருக்க இயலாது என்று சொல்லி நண்பர் காவிரி மைந்தன் அவர்களை மீண்டும் மீண்டும் பாராட்டி இன்னும் நிறைய எழுதுக, நீங்களும் அடுத்த முறை கலைமாமணியாக விளங்குக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.